ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் எங்கே வேணாலும் இருக்கலாம். இன்ஃபேக்ட் நம்ம தூங்கிக்கிட்டு கூட இருக்கலாம். நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நமக்காக ஒருத்தர் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? நம்மளுடைய ப்ராடக்டை எக்ஸ்பிளைன் பண்ணி கஸ்டமர்கிட்ட பேசி பேமெண்ட் லிங்க் அனுப்பி நம்மளுக்கு பேமெண்ட் வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் whatsapp automation. இது எங்கள் குளோபல் வாட்ஸ்அப்பில் இருக்குது. இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் தூங்கி இருந்தால் கூட என் கஸ்டமர் கேட்குற கேள்வி அத்தனைக்கும் பதில் சொல்லி, என் கஸ்டமரை நீ இந்த பொருளை வாங்குறியா அப்படின்னு கேட்டு அதுக்கு டெமோ வீடியோ காமிச்சு பேமெண்ட் லிங்க் கிரியேட் பண்ணி அனுப்பி, நான் காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது நான் உங்ககிட்ட 2 கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் வாங்கி வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுக்கும். இப்படி கொடுத்தா எவ்வளோ வசதியாக இருக்கும் நமக்கு. எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், என்னுடைய நம்பருக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஹாய்ன்னு போட்ட உடனே இங்கே பாருங்கள், ஒரு ஹாய் அப்படின்னு போடுவோம். போட்ட உடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை பண்ணுது பாருங்கள். என்ன சொல்லுது? தொடர்பு கொண்டமைக்கு நன்றி, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும், கீழே இருக்கிறத சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. என்னோட என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்கோ எல்லாமே அது லிஸ்ட் அவுட் ஆகிருக்கு. இப்போ எனக்கு என்ன தேவை? எனக்கு குளோபல் வாட்ஸ்அப் தேவை. ஸோ நான் குளோபல் வாட்ஸ்அப்பை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணி நம்ம சென்ட் பண்ணுறோம். இந்த குளோபல் வாட்ஸ்அப் பற்றின எல்லா டீட்டெயிலையும் எனக்கு இது அனுப்பும். குளோபல் வாட்ஸ்அப்பை தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி, நீங்கள் இதை வாங்க வேண்டுமா? இதனுடைய விலை 4999 ரூபா. இதனுடைய விலையை சொல்லிடுச்சு. இப்போ அடுத்து பாருங்க, கட்டணம் செலுத்த வேணுமா அப்படின்னு கேட்குது. ஆம் அப்படின்னு சொல்கிறேன். பாருங்க, yes I want to pay now, எனக்கு வேண்டாம். No I will pay later, எனக்கு வேண்டாம், நான் பிறகு வாங்கிக்கிறேன். You want demo video, எனக்கு 3 ஆப்ஷன் கொடுக்குது. எனக்கு இதை வாங்குறதுக்கு முன்னாடி இதோட டெமோ வீடியோ நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது டெமோ அப்படின்னு கிளிக் பண்ணி சென்ட் பண்ணுறேன். இப்போ எனக்கு பாருங்கள், எனக்கு ஒரு டெமோ வீடியோ, எனக்கு டெமோ வீடியோ அனுப்பிடுச்சு. எனக்கு டெமோ வீடியோவோட லிங்கை எனக்கு அனுப்பியிருக்கு. இப்போ நான் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி என்னுடைய டெமோ வீடியோவை நான் பார்க்குறேன். இப்போ டெமோ வீடியோ பார்த்துட்டேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு. இப்போ இதை நான் வாங்கணும். இந்த பாருங்கள், கேட்குது பாருங்கள், இதை நீங்கள் வாங்க வேண்டுமா? நீங்கள் பணம் செலுத்தியவுடன் இதற்கான டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுவே சொல்லுது. இப்போ பாருங்கள், கீழே பாருங்கள், பணம் செலுத்த அப்படின்னு அது கேட்குது. இப்போ பாருங்கள், நான் பணம் செலுத்த இதை நான் வாங்க போகிறேன். Yes I want to pay now அப்படின்னு கொடுக்குறேன். இதை நான் வாங்க போகிறேன். Yes I want to pay now அப்படின்னு கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு பேமெண்ட் லிங்க் அதுவே கிரியேட் பண்ணி எனக்கு அனுப்பிடும். இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு பேமெண்ட் லிங்க் அதுவே எனக்கு ஒரு கிரியேட் பண்ணி அனுப்பிட்டு கீழே எனக்கு ஒரு மெசேஜும் சொல்லுது. என்னதுன்னா, after payment please share screenshot. நீங்கள் பேமெண்ட் கட்டின உடனே எனக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் இந்த பேமெண்ட் லிங்கை கிளிக் பண்ண உடனே அது நேராக பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வேக்கு போகும். பாருங்கள், பேமெண்ட் கேட்வேக்கு போயாச்சு. என்னுடைய நம்பரை நான் போடணும். என்னுடைய இமெயிலை டைப் பண்ணியாச்சு. இது எனக்கு ரெண்டு ஆப்ஷன் கேட்குது பாருங்கள். பேமெண்ட் கேட்வேல நீங்கள் மொத்தமாக பே பண்ண போகிறீங்களா இல்லை இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுறீங்களான்னு கேட்குது. நம்மக்கிட்ட வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுற வசதி கூட இருக்குது. அதாவது ஒரு சாஃப்ட்வேர் வாங்குறீங்கன்னா அதை நீங்கள் ரெண்டு டைமாக கூட பே பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒன் டைமாக பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மேலே எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிடுச்சு. மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் எனக்கு நேராக என்னுடைய ஃபோன்பே ஜிபேக்கு போயிடும். பார்த்தீங்களா? இப்போ என்னுடைய பின் நம்பரை போட்டால் நான் பணம் கட்டிடுவேன். எனக்கு பணம் கட்டின உடனே இந்த ரிசீட்டை நான் அனுப்பினேன் அப்படின்னா, இந்த பணம் கட்டிட்டு இந்த ரிசீப்டை நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன் அப்படின்னா அது உடனே என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கொடுக்கும். இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோ பாரு அப்படின்னு சொல்லி காண்டாக்ட் நம்பர் கொடுக்கும். டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்கும். இவ்வளவும் நான் தூங்கிட்டு இருக்கிறப்ப நடக்கக்கூடிய வேலை. இதுதான் whatsapp automation. இந்த ஆட்டோமேஷன் எங்கள் சாஃப்ட்வேரில் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நம்ம ஒரு பிஸ்னஸை முடிக்கிறதுக்கு முழிச்சுக்கிட்டு இருந்தால் கூட, நம்ம ஒரு ஸ்டாப்பை ஹையர் பண்ணி அவங்கக்கிட்ட இதை கொடுத்தா கூட அவங்க பர்ஃபெக்டாக செய்வாங்களா அப்படின்னு தெரியாது. பட் நம்மளுடைய வாட்ஸ்அப் சாஃப்ட்வேர் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். 10 மடங்கு உங்களுடைய பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Good luck. Thanks for வாட்சிங்.